இந்தாங்க, இது நான் போட்ட காஃபி. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இனிமே நமக்கு வேண்டிய சாப்பாட்டை நானே செய்ய போறேன்.
ஏன்?
இன்னையில இருந்து இந்த வீட்டுக்கு எல்லாரும் எஜமானிங்க தான், எல்லாருமே வேலைக்காரங்க தான். ஏங்க, உங்க அஞ்சு பேருக்கும் ஒரே அம்மா தானே?
ஆமா.
அந்த அம்மா எங்க அஞ்சு பேருக்கும் ஒரே மாமியார் தானே?
ஆமா.
அவங்க போட்டிருந்த நகைங்க எல்லா மருமகளுக்கும் பொது தானே? அப்படி இருக்கும்போது அந்த ரெட்டை வடை செயின் ஏன் உங்க சின்ன கிட்ட மட்டும் இருக்கணும்?
உமா, அது வந்து ஓல்டு மாடல் செயின், உன் கழுத்துக்கு நல்லா இருக்காது.
கழுத்துக்கு நல்லா இல்லைன்னா இடுப்புக்கு கட்டிக்கிறேன். உங்களுக்கு என்ன வந்தது? கேளுங்கன்னா கேட்க வேண்டியதுதானே?
ம், கேக்குறேன்.
நீங்க கேக்குறீங்களா இல்ல நானே போய் கேட்கட்டுமா?
ஆ, வேணாம் வேணாம் வேணாம், நானே கேட்டு வாங்கி தரமா, நீ போ. பூஜை செய்யறீங்களா அண்ணி?
ஹம், என் வாழ்நாள் பூராவும் பூஜை தானே கதி. நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல, யாரோ சிநேகிதோட பிறந்த நாளுக்கு உமா போகணும்னு சொன்னா
சீக்கிரமா போ சொல்லுங்க, ஒருத்தி வாய் சண்டையாவது குறையும்.
அந்த அந்த ரெட்டவடை செயினை கொடுத்தீங்கன்னா
ரெட்டை வடை செயினா?
வந்த உடனே திருப்பி தந்துடுவேன்னா. பிளீஸ்.
இந்தாங்க, எல்லாத்தையும் கொண்டு போங்க. இது என் புருஷன் கட்டினது, இல்லன்னா இதையும் கைட்டு கொடுத்திருப்பேன்.
அண்ணி,
எல்லாம் எனக்கு தெரியும் தம்பி. உங்க பொண்டாட்டி இந்த வீட்டுல அடி எடுத்து வச்ச நாள்ல இருந்தே இந்த நகை மேல ஒரு கண்ணுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அண்ணி, இதெல்லாம் எதுக்கு? நான் கேட்டது ரெட்டவடை செயின் மட்டும் தானே.
பரவாயில்ல தம்பி, இந்தாங்க இதையும் வச்சுக்கோங்க.
அதெல்லாம்
திருப்தி தானே? என் புருஷன் தான் இப்படி எல்லாம் நடக்குமா? எனக்கு இங்க எந்த நாதி இருக்கு? நான் வாழா வெட்டி மாதிரி தானே இருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் வந்து
பரவாயில்ல தம்பி, எல்லாத்தையும் கொண்டு போங்க.
நான்
போங்க போங்க தம்பி. இன்னும் ஏன் நிக்கிறீங்க?
இது என்ன வீடா இல்ல நைட் கிளப்பா? காலங்காத்தால கடவுள் பாட்டுக்கு பதிலா ஒரே காட்டு கத்தலா இருக்கு.
இது டிஸ்கோ டான்ஸ். பிடிக்கலன்னா ரூமுக்குள்ள போய் கதவை சாத்தி தாப்பா போட்டுக்கலாம்.
ஏன் உன் ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திட்டு ஆடுறது?
ஏன் ரூம்னு ஏன் பிரிச்சு பேசுறீங்க? இந்த ஹாலும் எந்துதான். இந்த வீட்டுல நான் எங்க வேணாலும் ஆடுவேன். அதை கேட்க நீங்க யார்?
ரேகா, பெரியவங்க கிட்ட மரியாதை கொடுத்து பேச கத்துக்கணும்.
மரியாதையை பத்தி அவங்களுக்கு சொல்லுங்க.
அப்படின்னா உன்னை அம்மா தாயன் கையெடுத்துக்க முன்னன்றியா?
தம்பி பொண்டாட்டிய தலை நிமிர்ந்து பாக்குறதே தப்பு. ரெண்டு பொம்பளைங்க பேசிட்டு இருக்கும் போது ஒரு ஆம்பளை தலையிடுறது அநாகரிகம்னு உங்க காலேஜ்ல கத்து கொடுக்கலையா?
Rekha!
No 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 no. அவ ஒன்னும் திரௌபதி இல்ல அஞ்சு பேரும் தொடறதுக்கு. அவ என்னோட மனைவி. அவளை அடிக்க நானே கையோங்கிறது இல்ல. நீ யார்?
பொண்டாட்டி அடக்க தெரியாதவனுக்கு பேச்சு வேறையா?
ஏ, தான் குதிரை அடக்க தெரியாதவன் தான் மத்த குதிரை மேல எல்லாம் குற்றம் சாட்டுவான்.
டேய்
ஆ, இன்னொரு தடவை நீ என்ன அப்படி கூப்பிட்ட, நானும் உன்னை அதே மாதிரி கூப்பிட வேண்டியிருக்கும்.
சரி சரி, நீங்க வாங்க.
கரெக்ட். மியூசிக் டேஸ்ட் இல்லாதவன் கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்? வா.
நாராயணா, கோலத்தை பாத்தியா?
கல்யாணத்துக்கு முன்னால ஜாதக பொருத்தம் பார்த்து பண்ணிருக்கணும்.
அவங்க ஜாதகம் சரியா தாண்டா இருக்கு, நம்ம வீட்டு ஜாதகம் தான் சரியில்லை.
இது சப்பாத்தியா? வரட்டி மாதிரி இருக்கு. புட்டு அடுப்புல வச்சுன்னு வச்சுக்க, அடுப்பு நல்லா எரியும். உமா, இதை ரசாயன கூடத்துக்கு அனுப்பினா இது என்னன்னு யாராலையும் சத்தியமா கண்டுபிடிக்க முடியாது. I am sorry Uma.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? இந்த சப்பாத்தி செய்யறதுக்கு காலையில இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா?
நீ கஷ்டப்பட்டு சமைச்சேங்கிறதுக்கு நான் வரட்டில நிங்க முடியுமா? கஷ்டத்துக்கு ருசிக்கு சம்பந்தமே கிடையாது. நீ என்ன பண்ற, நீயே சாப்பிடு.
ஆமா, நான் எது செஞ்சு வச்சாலும் உங்களுக்கு பிடிக்காதே. உங்க அண்ணி ஒரு துவையல் அரைச்சு வச்சா போதும், ஆஹா ஓஹோ அபூர்வம் அற்புதம்னு புகழ்ந்து வைப்பீங்க.
வாய்க்கு ருசியா இருக்குத, என்ன செய்யறது? சின்ன வயசுல இருந்து அண்ணி சமையலையே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு பழகிடுச்சு.
ஏங்க டிஃபன் தான் பிடிக்கல, மத்தியானம் சாப்பாடு செஞ்சு முத்து கிட்ட அனுப்பட்டுமா இல்ல நீங்களே வரீங்களா?
வேண்டாம், உனக்கு எதுக்கு சிரமம், நான் கேன்டீன்லயே சாப்பிட்டுக்கிறேன்.
சந்தர், சாப்பிட்டியா?
லஞ்சுக்கு டைம் ஆச்சே.
ம், கேண்டீன் தானே கதி, வாங்க போகலாம்.
சார், சார், இன்னைக்கு சாப்பாடு கொண்டு வரலீங்களா? ஏன் சார், உங்க அன்னைக்கு உடம்பு சரியில்லைங்களா? அடாடாடா, அந்த அம்மா வைக்கிற ரசம் கூட என்ன ருசியா இருக்கும். தினமும் நீங்க சாப்பிட்டுட்டு மிச்சம் வைக்கிறத தின்னு ருசி கண்ட நாக்கு அதே ஞாபகத்துல இருக்கு. சார், கேன்டீன்ல இருந்து ஏதாவது டிஃபன் வாங்கிட்டு வரட்டுமா சார்? வேண்டாம்ப்பா.
உனக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கப்பா. மணி ஒன்றரை ஆச்சு இல்லையா? போ, போய் கை கை விட்டு வா, போ. வா வா உட்கார். உனக்கு பிடித்தமான முட்டைக்கோசு, பருப்பு, தக்காளி சட்னி, அடடே ஊறுகா, ஆவக்காய்.
ஏன்னு உங்க கண் கலங்கி இருக்கு?
சந்தோஷம்.
சந்தோஷமா?
ஆமாடா, சின்ன வயசுல உனக்கு என் கையால சோறு ஓட்டிருக்கேன்ல. இப்ப வீட்டுல அவங்க எல்லாம் அடிச்சுக்கிட்டதுனால, சண்டை போட்டுக்கிட்டதுனால திரும்ப என் கையால உனக்கு சாப்பிடுறா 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 சாப்பிடுறா
நீங்க சாப்பிட்டீங்களா அண்ணே?
நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிடு.